ரமண விலாஸ் காஃபி பேருந்து நிலையத்தின் மேற்கில் இருந்தது ரமண விலாஸ். சின்ன சிறிய உணவகமாக துவங்கி பின்பு அருகில் உள்ள சைக்கிள் நிறுத்துமிடத்தையும் சேர்த்து வாங்கி பெரிது பண்ணியிருந்தார்கள். ரமண விலாஸின் சிறப்பு காஃபி, அதுவும் பசும்பால் காஃபி. அதிகாலையில் அந்த காஃபி குடிப்பதற்கென்றே நிறைய வாடிக்கையாளர்கள் இருந்தார்கள். நுரை ததும்ப பித்தளை டவரா செட்டில் தரப்படும் ஃபில்டர் காஃபியின் சுவைக்கு நிகரே கிடையாது. பசும்பாலை அப்படியே கறந்து துளியும் தண்ணீர் கலக்காமல் காய்ச்சி எடுத்து ஸ்பெஷலாக வறுத்து அரைக்கப்பட்ட காஃபி தூளில் டிகாஷன் எடுத்து மணக்க மணக்க போட்டு கொடுப்பார்கள். ரமணாவின் வீட்டுக்கு பின்னாடியே மாட்டு கொட்டகை இருந்தது. அவரிடம் ஆறு பசுமாடுகள் இருந்தன. ஆகவே வெளியே பால் வாங்குவதே கிடையாது. ரமண விலாசில் காலை பத்து மணியோட காஃபி முடிந்துவிடும். திரும்ப மாலை நான்கு மணிக்கு துவங்கி இரவு எட்டு மணி வரை இருக்கும். சில நேரம் கடைசி பஸ்ஸுக்கு போகின்றவர்கள் காஃபி இல்லையா என ஆதங்கத்துடன் கேட்பார்கள். தூங்க போகிற நேரத்தில் காஃபி குடிக்கக்கூடாது, காலையில் வாங்க சூடா தரேன் என்பார் ரமணா. ரமண விலாஸ் காலை ஐந்தரை மணிக்கு துவங்கும். ஆனால் அதற்கு முன்பாகவே நடைப்பயிற்சிக்கு போய் வருகின்றவர்கள் வியர்த்து வழிய இருட்டில் நின்று கொண்டிருப்பார்கள். சரியாக நாலரை மணிக்கு கணேஷ் ஐயர் வந்து சேருவார். அவர் வருவதற்கு முன்பாக ரமணா பால் கொண்டு வந்து வைத்திருப்பார். அடுப்பு ஏற்றப்பட்டு பால் கொதிக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது இன்னொரு பக்கம் டிகாஷன் தயாராகி கொண்டிருக்கும். பாலும் கொதித்து டிகாஷனும் ரெடியானாலும் உடனே காஃபி கிடைத்து விடாது. ரமண விலாசின் முதல் காஃபி எப்போதும் மொய்தீனுக்கு தான். அவர் வரும் வரை காஃபி எவருக்கும் விநியோகம் செய்ய மாட்டார்கள். சில நாட்கள் மொய்தீன் வர தாமதமாகிவிடும். ஆட்கள் கோபத்தில் சண்டையிடுவார்கள். ரமணா சமாதானம் சொல்வாரே அன்றி காஃபி கொடுத்துவிட மாட்டார். மொய்தீன் வீடு சின்ன பள்ளியாசல் தெருவில் இருந்தது. அங்கிருந்து சைக்கிளில் தான் வருவார். கட்டையான புருவங்கள், சற்றே வளைந்து போன மூக்கு, பூ வேலைப்பாடு கொண்ட வெள்ளை தொப்பி, முட்டிக்கு மேலே கட்டியுள்ள ஊதா நிற லுங்கி, வெள்ளை ஜிப்பா, அதில் துரித்து கொண்டு இருக்கும் பருத்த வயிறு, கையில் வாட்சு கற்ற பழக்கம் கிடையாது. சைக்கிளை ஹோட்டலின் வலது பக்கம்தான் எப்போதும் நிறுத்துவார். பூட்டி சாவியை கையில் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழையும் போது ரமணா எதிர்கொண்டு சிரிப்பார். இருவரும் கைகூப்பி வணங்கிக் கொள்வார்கள். முதல் டேபிளில் தான் எப்போதும் உட்காருவார். காஃபி வரும் வரை அவர் ஒரு வார்த்தை பேச மாட்டார். சூடான காஃபியை கணேஷ் ஐயர் கொண்டு வந்து அவர் முன் வைக்கும்போது அதன் மணத்தை ஆழமாக உள்ளிழுத்து கொண்டபடியே கண்களை மூடிக்கொண்டு விடுவார்.
தேனை சப்பி சப்பி ருசிப்பது போல காஃபியை கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டையில் பட குடிப்பார். ஒவ்வொரு மடக்கிற்கும் அவரது முகம் மலர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். உன்னதமான சங்கீதம் கேட்டு மலர்கிற முகம் போல அவரது முகம் மலரும். பாதி குடித்த பின்பு டம்ளரை கீழே வைத்துவிட்டு கண்களை திறந்து பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பார். அதன் பிறகு மற்றவர்களுக்கு காஃபி வழங்கப்படும். மொய்தீன் ஒருபோதும் அவசரமாக காஃபி குடித்ததே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு காஃபி, அதுவும் ரமண விலாஸ் காஃபி மட்டுமே. வீட்டில் காஃபி டீ எதுவும் குடித்ததே இல்லை. காஃபியை குடித்து முடித்தவுடன் பிரார்த்தனைக்கு போய்விட்டு வெளியே வருகின்றவர் போல முகமலர கல்லாவின் அருகில் வந்து மெதுவான குரலில் நிறைஞ்ச செல்வம் பெருகட்டும் என்பார். அந்த வாழ்த்தொலிதான் காஃபிக்கான ஈடு. அந்த ஆசையை ரமணா பிரசாதம் வாங்கிக் கொள்வது போல பயபக்தியோடு ஏற்றுக்கொள்வார். மொய்தீனுக்கு எதற்காக முதலில் காஃபி கொடுக்கிறார்கள் என ஊர்வாசிகள் ஒருவருக்கு தெரியாது. யாராவது கேட்டாலும் அது ஒரு வழக்கம் என்று மட்டுமே ரமணா சொல்வார். மொய்தீனுக்கும் அதை பற்றி சொல்லிக் கொண்டதே கிடையாது. மொய்தீனுக்கு உடல் நலம் இல்லாமல் போய்விட்டாலோ அல்லது வெளியூர் போய்விட்டாலோ அன்றைக்கு ஹோட்டலில் காஃபி இல்லை என்று ரமணா மறுத்து விடுவார். இந்த பிடிவாதம் அவரது வாடிக்கையாளர்களுக்கு எரிச்சல் உண்டு பண்ணிய போதும் அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. இதனாலேயே மொய்தீன் என்ன நடந்தாலும் காலை காஃபிக்கு வந்து நின்று விடுவார். ஒரு வருஷத்தில் ஒரு நாளோ இரண்டு நாளோ வெளியூர் போகிற போது முன்னாடியே சொல்லிவிடுவார். ரமணா அது போன்ற நாட்களில் ஹோட்டல் வாசலில் நாளைக்கு காஃபி கிடையாது என எழுதி வைத்து விடுவார். அதை பற்றி ஊரே வியந்து பேசுவதுண்டு. ஒரு மனிதனுக்காக போய் இப்படி வியாபாரத்தை கெடுத்துக் கொள்கிறாரே என கணேஷ் ஐயர் கூட பலமுறை சொல்லியிருக்கிறார். ஆனால் ரமணாவிற்கு அந்த வழக்கத்தை மாற்றிக்கொள்ள விருப்பமில்லை. வீட்டில் யாராவது இது கடிந்து சொன்னால் ரமணா அவர்களுடன் சண்டை போடவும் செய்வார். மொய்தீனும் ரமணாவும் காலையில் அந்த ஒரு முறை சந்தித்துக் கொள்வதை தவிர்த்து ஒரு நாளில் கூடி பேசுபவர்களும் இல்லை. எப்போதாவது மாதத்தில் ஒரு நாள் இரவு கடை எடுத்து வைக்கப் போகிற நேரம் மொய்தீன் வருவார். வியாபாரம் எப்படி போகின்றது, குடும்பத்தில் என்ன பிரச்சனை என்பதெல்லாம் பற்றி அவரிடம் ரமணா எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பார். மொய்தீன் சில நேரம் ஆலோசனைகள் சொல்வது உண்டு. ரமணா விலாசின் காஃபி ஒன்றை தவிர வேறு உணவுகள் எதையும் எப்போதும் மொய்தீன் வாங்கி போனதாக யாரும் கண்டதில்லை.
பணம் வருகிறதே என்பதற்காக எதையும் தின்ன கொடுத்து காசு வாங்கி போட்டு கல்லாவை நிரப்பக்கூடாது என்பதில் ரமணா கவனமாக இருந்தார். அவரது குடும்பத்தில் எவரும் ஹோட்டல் நடத்தியதில்லை. இப்போது கூட அவருக்கு அவசரத்துக்கு ஒரு காஃபி போட தெரியாது. ஆனால் கணேசனரின் பழக்கம்தான் ஹோட்டல் ஆரம்பிக்க செய்தது. கணேசனின் குடும்பமே சமையல் கலைஞர்கள். தலைமுறையாகவே இதுவே தொழில் என்பதால் வெறும் தண்ணீரில் விரலை நனைத்து கொடுத்தாலும் ருசிக்கும். ரமணாவின் அப்பா வக்கீல் குமஸ்தாவாக இருந்தார். காச நோய் கொண்டவர் என்பதால் அடிக்கடி வீட்டில் முடங்கிக் கொண்டு விடுவார். அதனால் ரமணாவை படிக்க வைக்க முடியவில்லை. எட்டு வரைதான் படித்தார். அப்பா இறந்த பிறகு வீட்டின் சுமையை குறைக்க அவரை சிட்ஃபண்ட்ஸ் ஒன்றில் சீட்டு பணம் வசூல் செய்கின்ற வேலையில் சேர்த்து விட்டார்கள். ரமணா சைக்கிளில் சுற்றாத தெரு கிடையாது. சீட்டு பணம் வசூல் பண்ண போன இடத்தில்தான் கணேஷ் ஐயரை சந்தித்தார். முதல் சந்திப்பில் கணேஷ் ஐயரின் வீட்டில் ஒரு டம்ளர் மோர் கிடைத்தது. அவ்வளவு ருசியான மோரை அவர் குடித்ததே இல்லை. இதை மட்டும் விற்பனை செய்தால் கை நிறைய காசு பார்த்து விடலாம் என ரமணாவிற்கு தோணியது. அந்த யோசனையை கணேஷ் ஐயர் ஏற்றுக்கொண்டதுடன் தினமும் இரண்டு லிட்டர் பால் வாங்கி கொடுத்து விட்டால் மோர் தயார் பண்ணி தருவதாக சொன்னார். வீடு வீடாக அலைந்து சீட்டு பணம் சேகரிக்கும் போதே சைக்கிளில் மோர் விற்பதையும் ரமணா இணைத்து கொண்டார். சீட்டு பணத்தில் கிடைக்கும் கமிஷனை விடவும் மோர் விற்பதில் காசு நிறைய கிடைத்தது. அப்போதுதான் மொய்தீன் அறிமுகமானார். மொய்தீன் வீட்டு புரோக்கர் என்பதால் அவருக்கு ஊரில் பலரையும் நன்றாக தெரிந்திருந்தது. பெரிய வணிகர்களுக்கு தேவையான குடோன்கள் கூட அவர் வாடகைக்கு பிடித்து தருவதுண்டு. உள்ளூர் பேங்குகள் மூன்றும் அவர் வாடகைக்கு பிடித்து தந்த கட்டடத்தில் தான் நடக்கின்றன. ஆகவே மொய்தீனிடம் வாடகைக்கு ஒரு கடை கேட்கலாமா என நினைத்து அவரை சந்தித்தார். உங்க அப்பா வக்கீல் குமஸ்தா சுப்பையா தானா என கேட்டார் மொய்தீன். ஆமா என தலையாட்டினார் ரமணா. நல்ல மனுஷன், எனக்கு கூட ஒரு கேஸ்ல உதவி செய்திருக்கார். பாவம் அற்ப ஆயுசுல போயிட்டார். அவருக்கு காச நோய் என்றார் ரமணா. உனக்கு என்ன வேணும் சொல்லு. தேரடி கிட்ட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை போடலான்னு நினைக்கிறேன். முருகன் ஸ்டோர்ஸ்காரங்க இடம் இருக்கு, நீங்க பேசி முடிச்சு தர முடியுமா? மொய்தீன் அதை கேட்ட மாத்திரம் சொன்னார். அந்த கடை வேணா, அதில் ஆரம்பிச்ச எதுவும் நல்லா ஓடலை, உனக்கு சரிப்படாது. தேரடி பக்கம் வேணா, புது பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல டிஃபன் கடை போட்டால் ஓடும். புது பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல இடம் கிடைக்கிறதுல லேசு இல்லை. பகடி ரொம்ப கேட்பாங்களே என ஆதங்கமாக கேட்டார் ரமணா. என் சின்ன மகன் கடை போட ஒரு இடம் பிடிச்சு வச்சிருக்கேன், அது வேணும்னா நீ எடுத்துக்கிறியா? அப்போ உங்கள் மவனுக்கு அவனுக்கு வேற இடம் பார்த்துக்கிறேன், வீட்டில் கோச்சுக்க மாட்டாங்களா என கேட்டார் ரமணா. கோவம் வரதா செய்யும், நான் பேசிக்கிறேன், நீ நாளைக்கு வந்து அந்த இடத்தை பாரு. ரமணா தலையாட்டி கொண்டார். இதை பற்றி விவாதிப்பதற்காக கணேஷ் ஐயர் வீட்டுக்கு போனார். ஐயருக்கு புது பஸ் ஸ்டாண்ட் வாசலில் கடை ஆரம்பிப்பதில் விருப்பமில்லை. வெளியூர்காரங்க வந்து போகிற இடம், அவசரத்துக்கு சாப்பிட்றவங்களுக்கு ருசி தெரியாது, நம்மளை கோச்சுக்கிடுவாங்க. ரமணா அரை மனதோடு தான் மொய்தீன் காட்டிய இடத்தை பார்க்க போனார். அது பெட்டிக்கடை வைக்கும் அளவிற்கான இடம்தான். அதன் முன்னால் ஒரு கூரை கொட்டகை போட்டுக்கொள்ளலாம். அதற்கு நான் பேசி அனுமதி வாங்கி தரேன் என்றார் மொய்தீன். அப்படி செய்தால் நாலு பெஞ்சு போட்டு விடலாம் என ரமணா நினைத்து அந்த இடத்தை பிடித்து கொள்ள ஒத்துக்கொண்டார். நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய முன்பணத்தை தானே கட்டிவிட்டதாகும். வாடகை மட்டும் அவன் கொடுத்தால் போதும் என்று மொய்தீன் சொன்னார். நானே முன்பணத்தை கொடுத்துறேன் என ரமணா சொன்னபோது பரவாயில்ல இருக்கட்டும், நீ வேலையை பாரு என மறுத்துவிட்டார். கீத்த கொட்டகை போட்டு ரமண விலாஸ் தயாரானது. ஒரு வெள்ளிக்கிழமை ஹோட்டல் ஆரம்பம் என விளம்பரம் செய்தார்கள். கடை திறப்பு விழாவிற்கு நேரில் அழைப்பிதழ் கொடுக்க வேண்டி பத்தாயிரம் ரூபாய் ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கொண்டு வெற்றிலை பாக்கு பழத்தோடு மொய்தீனை பார்க்க போனார் ரமணா. பணக்கவரை கண்டபோது மொய்தீன் முகம் மாறியது. என்ன இது, உங்க முன்பணம் என தயங்கியபடியே சொன்னார் ரமணா. நான் என் மவன் தொழில் பண்ண பிடிச்சு வச்சிருந்த இடத்தை உனக்கு கொடுத்துருக்கேன். நீயும் என் மாமா மாறிதான். பணம் உன்கிட்ட இருக்கட்டும், தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன். அதை கேட்டபோது ரமணா நெகிழ்ந்து போய்விட்டார். எங்க அப்பா எனக்கு எதுவும் கொடுத்துட்டு போகல, நானா உழைச்சு சம்பாரிச்சுதான் இந்த ஹோட்டலை ஆரம்பிக்கிறேன். நீங்க செய்த உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டேன். நல்லா வருவ, போயிட்டு வா என ஆசை கொடுத்தார் மொய்தீன். ஹோட்டலை நீங்க தான் வந்து திறந்து வைக்கணும் என பணிவோடு கேட்டார் ரமணா. நான் என்னப்பா பெரிய ஆளா? அந்த கணேச ஐயரே கடையை திறக்க சொல்லு, மனுஷன் சொந்த கடை நினைச்சிட்டு வேலை செய்வான். அப்ப கடை திறக்கிற அன்னைக்கு முதல் காஃபியாவது நீங்க குடிக்கணும். எனக்கு காஃபி டீ குடிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனா நீ அன்போட கூப்பிடுறப்ப மறுக்க முடியல, வரேன். அப்படிதான் கடை ஆரம்பிக்கும் முதல் நாளில் முதல் காஃபி மொய்தீனுக்கு வழங்கப்பட்டது. அன்றைக்கு கடையில் நல்ல வசூல். வடை, இட்லி, தோசை எல்லாமும் காலி. மாலையில் பஜ்ஜி, போண்டா, பூரி எல்லாமும் ஏழு மணிக்குள் விற்று தீர்ந்து போனது. அதிகம் விற்பனையானது காஃபி தான். கணேசையரின் காஃபிக்கு மவுஸ் அன்றுதான் உருவானது. அன்று இரவு மொய்தீனை பார்த்து நன்றி சொன்னார் ரமணா. சொன்னார், இனிமே தினமும் முதல் காஃபி உங்களுக்கு தான். இந்த கடையில் உங்க பங்கு இருக்கு. எனக்கு இந்த வாழ்க்கை அமைஞ்சதுக்கு நீங்க தான் காரணம். இது என்னோட படையல் நினைச்சுக்கோங்க. அதெல்லாம் சரியா வராது ரமணா. உன் ஆசைக்கு ஒரு நாள் காஃபி குடிச்சிட்டேன், அது போதும். அப்படி சொல்லாதீங்க. இனிமே நீங்க காஃபி குடிச்ச பிறகுதான் கடையில காஃபி வைப்பேன். நீங்க வரலைன்னா அன்னைக்கு காஃபி கிடையாது. வியாபாரம் பண்றவன் இப்படி இருந்தா பிழைக்க முடியாது ரமணா. என் மனசுக்கு இதுதான் சரின்னு படுது. நீங்க பார்த்து ஆரம்பிச்ச கடை உங்க ஆசையில தான் நடக்கணும் என்றபடி திடீரென அவரது காலில் விழுந்தார் ரமணா. மொய்தீன் அவரை தூக்கிவிட்ட போது கண் கலங்கி போயிருந்தார். உன் மனசுக்கு எல்லாமே நல்லா வரும் என ஆறுதலாக சொன்னார். அன்றிலிருந்து தான் மொய்தீனுக்கு முதல் காஃபி தரும் பழக்கம் உருவானது. அது முப்பத்தி ஆறு வருஷங்களாக நீண்டு கொண்டிருந்தது. சில நாட்கள் ரமணா வெளியூர் போயிருந்தாலோ நோயுற்றிருந்தாலோ அவரது தம்பியோ மச்சனனோ வருவார்கள். அவர்களும் மொய்தீன் வருவரை எவருக்கும் காஃபி வழங்க மாட்டார்கள். சின்ன உணவகம் புகழ் பெற துவங்கி எப்போது கூட்டம் காத்திருந்த நாட்களில் மொய்தீன் தான் பக்கத்து சைக்கிள் ஸ்டாண்ட் ஆளுகளிடம் பேசி அதையும் வாங்கி கொடுத்தார். பின்பு ஹோட்டலுக்கு புது பில்டிங் கட்டி மாடியில் சாப்பாடு பிரிவை தனியே துவங்கப்பட்ட போதும் மொய்தீன் தான் உடனிருந்தார். ரமண விலாஸ் காஃபிக்கென எப்போதும் வாடிக்கையாளர் இருந்தார்கள். வெளியூர் பயணிகள் பஸ் நிற்கும் நேரத்தில் இறங்கி வந்து ஒரு கப் காஃபி குடித்துவிட்டு தான் போவார்கள். இசைக்கலைஞர்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகள் என பலரும் அந்த காஃபியை தேடி வந்து குடித்து பாராட்டியிருக்கிறார்கள். மற்றவர்கள் ஒரு தடவை காஃபி தூள் போட்டால் அதிலிருந்து மூணு தடவை டிகாஷன் அடிப்பார்கள். ஆனால் கணேஷ் ஐயர் ஒரே ஒரு தடவை தான் டிகாஷன் எடுப்பார். இப்படி ருசியான காஃபி கொடுத்து ரமண விலாசிற்கு பெரிய ரசிகர் பட்டாளத்தை சேர்த்து வைத்திருந்தார். ஹோட்டல் பிஸ்னஸில் பணம் லட்ச லட்சமாக கொட்டிய போது மொய்தீனுக்கு எவ்வளோ வேண்டாலும் பணம் தர முன் வந்தார் ரமணா. ஆனால் மொய்தீன் ஒரு பைசா வாங்கவே இல்லை. அதற்கு பதிலாக அந்த ஒரு டம்ளர் காஃபியை மனதோடு குடித்து ஆசை கொடுத்து போனார். அவர்களுக்குள் இருந்த இந்த உறவு உலகம் அறியாதது. ஊர் மக்கள் அதை பற்றி எத்தனையோ கதைகளை உழவு விட்டார்கள். மொய்தீன் மாந்திரிகம் படித்தவர், இருவரும் சேர்ந்து புதையல் எடுத்தார்கள் என்றெல்லாம் கதைகள் உலவின. தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் மொய்தீன் காஃபி குடிக்க வரவில்லை. எனவே இன்று காஃபி கிடையாது என ரமணா போர்டு வைத்த போது கணேஷ் ஐயர் கோபித்து கொண்டார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இனி வேலைக்கு வரமாட்டேன் என்று ஹோட்டலை விட்டு வெளியேறி போனார். மறுநாள் மொய்தீன் வந்தபோது காஃபியின் சுவை மாறியிருந்தது. எங்கே கணேஷ் ஐயர் என கேட்டதுக்கு ரமணா நேரடியாக பதில் சொல்லாமல், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து புது மாஸ்டர் வந்திருக்கார், காஃபி கை கூட ரெண்டு நாள் ஆகும் என்றார். ஏன் கணேஷ் ஐயர் எங்கே போனார் என கேட்டார் மொய்தீன். சொல்வார் பேச்சை கேட்டுட்டு வெளியேறி போயிட்டான் என ரமணா சுவற்றில் இந்த சாமி படத்தை பார்த்தபடியே சொன்னார். மொய்தீன் ஒன்று கூறவில்லை. ஆனால் மறுநாள் கணேஷ் ஐயர் ஹோட்டலில் வேலைக்கு வந்திருந்தார். ரமணாவும் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. எப்போதும் போல காஃபி குடித்துவிட்டு மொய்தீன் சிரித்தபடியே சொன்னார், நேற்று கழனி தண்ணி குடிச்ச மாதிரி இருந்தது, நல்ல வேளை நீ வந்துட்டீரு. நானா எங்கே வந்தேன்? உங்க புத்திமணிக்கு கோவில் கட்டி கும்பிடணும். மொய்தீன் என்ன செய்தார், எப்படி கணேஷ் ஐயர் திரும்ப வேலைக்கு வந்தார் என யாருக்கும் தெரியாது. ஆனால் அதன் பிறகு கணேஷ் ஐயர் ஒருபோதும் அந்த கடையை விட்டு போகவில்லை. ரமணாவிற்கு திடீரென ஒரு நாள் முதுகில் ராஜப்புலவை நோய் ஏற்பட்டது. அந்த அந்நோயை குணப்படுத்த பல வைத்தியர்கள் வந்தாலும் குணமாகவில்லை. மதுரைக்கு அழைத்து போய் மாதக்கணக்கில் சிகிச்சை செய்தார்கள். அதில் ஆர் உருக்குலைந்து போனார். ஹோட்டலுக்கு வருவது நின்று போனது. அவரது மூத்த மகன் லட்சுமணன் தான் கடையை நடத்தினான்.
அவன் ஒரு முன்கோபி. கடை பணியாளர்களையும் கணேஷ் ஐயரையும் கண்டபடி திட்டுவான். தரமற்ற பல சரக்கு ஜாமான்களை வாங்கி போடுவான். எண்ணெயை திரும்ப திரும்ப பயன்படுத்த செய்வான். இதனால் ஹோட்டலில் சாப்பிட வருகின்றவர்கள் எண்ணிக்கை குறைந்து போனது. ஆனால் காஃபிக்கான கூட்டம் குறையவே இல்லை. பேருந்து நிலையத்தை சுற்றிலும் பத்துக்கும் மேற்பட்ட டீ கடைகள் முளைத்த போதும் ரமண விலாஸ் காஃபியை அடித்து கொள்ள முடியவில்லை. லக்ஷ்மணன் புதிதாக துவங்கப்பட்ட சினிமா தியேட்டர் முன்பாக ரமண விலாஸின் கிளை ஒன்றை துவங்கினான். அந்த கடையில் துரித உணவு வகைகளை கிடைக்க செய்தான். ஆரம்பத்தில் அந்த கடை நன்றாக ஓடியது. ஆனால் பின்பு அதுவும் முடங்கி போனது. சைவ உணவகத்தை விடவும் அசைவ உணவகம் நடத்தினால் நல்ல லாபம் என முடிவு செய்து புரவல சாலையில் புதிய அசைவ உணவகம் ஒன்றை துவங்கி அதை அவன் பொறுப்பு ஏற்றுக்கொண்டு சின்னவன் சபரியிடம் ரமண விலாசை பார்த்து கொள்ள செய்தான். சபரி பொறுப்பு ஏற்றுக்கொண்டதும் கடையில் வாஸ்து சரியில்லை என்று வாசலை தெற்கு நோக்கி வைத்தான். கடையில் பிளாஸ்டிக் கோப்பைகளை தட்டுகளை பரிமாற செய்தான். உணவுப் பொருட்களின் விலையை மூன்று மடங்கு அதிகமாக்கினான். ஒரு காஃபி இருபத்தைந்து ரூபாய் என விலை வைக்கப்பட்ட அன்று பலரும் மனதுக்குள் திட்டியபடியே பணம் கொடுத்தார்கள். அன்று மொய்தீன் காஃபி குடித்துவிட்டு திருப்தியற்றவராக சபரியிடம் சொன்னான், காஃபி விலையை குறைக்கணும் சபரி. மெட்ராசு விலை நம்ம ஊருக்கு கட்டுப்படி ஆகாது. ஜனங்க வாயில விழக்கூடாது. சபரி அதை காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. அவன் சாமிக்கு பூ போடுவது போல திரும்பிக் கொண்டான். மறுநாள் காலை எப்போது போல மொய்தீனுக்கு முதல் காஃபியை கணேசையர் கொண்டு வந்து வைத்தபோது அவர் காதுபட சபரி சொன்னான், ஓசியில ஃபினாயில கொடுத்தா கூட தினமும் வாங்கி குடிக்க நம்ம ஊர்ல ஆள் இருக்கு. என்ன ஜென்மமோ, ஓசி காஃபிக்கு வந்துடுறாங்க. மொய்தீன் காஃபி டம்ளரை அப்படியே வைத்துவிட்டு எழுந்தார். கணேஷ் ஐயர் அவரை சமாதானப்படுத்த முயன்ற போதும் அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. அதன் மறுநாள் மொய்தீன் ரமண விலாசிற்கு காஃபி குடிக்க வரவில்லை. அன்று வாடிக்கையாளருக்கு கணேஷ் ஐயர் காஃபி போட முடியாது என உறுதியாக இருந்தால் சபரியே அடுப்படிக்கு வந்து காஃபி போட்டு கடையில் இருந்தவர்களுக்கு விநியோகம் செய்தான். கணேஷ் ஐயர் துண்டை உதறி போட்டுக்கொண்டு ஹோட்டலை விட்டு வெளியேறி போனார். இது நடந்த ஒரு வாரத்தின் பின்பு ரமணாவை பார்க்க அவரது வீட்டுக்கு போனார் மொய்தீன். படுக்கையில் கிடந்த ரமணா அவரை பார்த்தவுடன் எழுந்து உட்கார்ந்து கொண்டார். சட்டை இல்லாத உடம்பில் மார்பு எலும்புகள் துருத்தி கொண்டு தெரிந்தன. நரைத்து வெளியேறிய தலை, உலர்ந்து போன உதடுகள். எப்படி இருக்க ரமணா என ஆறுதலாக கேட்டார் மொய்தீன். இருக்கேன். என் கதை முடிகிறதுக்கு முன்னே ரமணா விலாச மூடிட்டு போயிடுவாங்களோன்னு கவலையாக இருக்குது. அதான் எனக்கும் வருத்தமாக இருக்குது. ஊரில் எல்லோரும் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. சாப்பாடும் சரியில்லை. கணேஷ் ஐயர் போன பின்பு காஃபியும் கழனி தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்க நாம் சொல்கிறத கேட்க மாட்றாங்க. மீறி சொன்னால் அசிங்கமாக திட்டுறாங்க. ஹோட்டல் நடத்துகிறவன் ஊர் வாயில விழக்கூடாது.
இது ஏன் பிள்ளைங்களுக்கு தெரியல? காலம் மாறி போயிடுச்சு. நான் தான் உனக்கு இடம் பிடிச்சு கொடுத்து கடையை ஆரம்பிச்சு வச்சேன். நானே சொல்கிறேன், ரமண விலாசை மூடிரு, இல்லை உன் பேரு கெட்டு போயிடும். உன் மகன் செயற்கை சரியில்லை, கடை வேற நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நீ திடமாக இருக்கிறப்பவே முடிவு எடுக்கலைனா நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கும். ரமணா பேசவில்லை. தலை கவிழ்ந்தபடியே இருந்தார். அவரை மீறி கண்ணீர் பெருகியது. அதை அவர் துடைக்க முற்படவில்லை. தலை கவிழ்ந்தபடியே இருந்தார். பெரும் மூச்சு வாங்குவது போல மார்பு விம்மியது. பிறகு மெதுவான குரலில் சொன்னார், நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் மொய்தீன். அதற்கு மேலும் எதை சொல்ல விரும்பியர் போல ரமணாவை பார்த்து கொண்டே இருந்தார். பிறகு எதையும் பேசாமல் கிளம்பி போய்விட்டார். ஆனால் மறுநாள் ரமண விலாஸ் மூடப்பட்டது. அதன் பிறகு வீட்டில் ரமணாவிற்கும் அவரது பிள்ளைகளுக்கு இடையே பெரிய சண்டை நடந்து சொத்தை பிரித்து கொடுத்து விட்டார் என பேசிக்கொண்டார்கள். ரமண விலாசை பெயரை மாற்றி அவரது சின்ன மகன் சபரி புதிதாக ஹோட்டல் துவங்கியிருந்தான். அந்த பெயர் பலகையில் பழைய ரமண விலாஸ் என குறிப்பிட்டிருந்தான். ஆனால் பழைய வாடிக்கையாளர்கள் வரவில்லை. கணேஷ் ஐயர் எங்கே போனார் என ஒருவருக்கு தெரியவில்லை. ஆனால் மொய்தீன் அதன் பிறகு ஒரு டம்ளர் காஃபி கூட எங்கேயும் குடிக்கவில்லை. வீட்டை விட்டு வெளியேறி போகவும் இல்லை. அவரை வீட்டோடு முடங்கி போனார். ரமணா இறந்த நாளில் மயானவரை மொய்தீன் ஒரு நிழலை போல கூடவே வந்தார். மயானத்தை விட்டு திரும்பி வரும்போது வாழவண்டி ராமசாமியிடம் தழுத்தழுத்த குரலில் சொன்னார், பெத்த தாய் கூட இப்படி எனக்கு தினம் காஃபி போட்டு கொடுத்ததில்ல. பாவி அவனும் போயிட்டான். இந்த உலகத்துல நல்லவங்க எல்லாரும் போய்கிட்டே இருக்காங்க. அந்த மனுஷங்களோட நன்றி விசுவாசமும் உலகத்தை விட்டு போய்கிட்டு இருக்கு. பாதி பேச்சில் அவரது தொண்டை அடைத்து கொண்டது. அவர் புறங்கையால் கண்களை துடைத்து கொண்டார். அதன் பிறகு மொய்தீனை வெளியில யாரும் பார்க்கவே இல்லை. இப்போதும் ஊர்ல வயதானவர்கள் ஒன்று கூடும் போதெல்லாம் ரமண விலாஸ் காஃபி பற்றி பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். காஃபியை பற்றி பேசும்போது கூடவே மொய்தீனை பற்றியும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பேருந்து நிலையத்தின் புழுதியோடு இந்த நினைவுகளும் சுற்றி கொண்டுதான் இருக்கிறது.